கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதத்திலும் யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27வது வசனம் சொல்கிறது, அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியைகளை நடப்பியுங்கள் என்பதாக தேவன் ஜனங்களை பார்த்து சொல்லுகின்றார். ஏன் இந்த வார்த்தைகளை அவர் சொன்னார்? அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திபேரியா கடல் எனப்பட்ட இடத்திலே ஜனங்கள் எல்லோரும் வந்து இயேசுவுக்கு பின்னாக கடந்து வருகின்றார்கள். எதற்காக? வியாதிக்காரர்களிடத்திலே அவர் செய்த அற்புதங்களை அடையாளங்களையும் பார்த்து இயேசுவுக்கு பின்னாக வருகின்றார்கள். அந்நாட்களிலே பஸ்கா பண்டிகையும் நடக்கிறது. இத்தனை திரளான ஜனங்கள் இருக்கின்றார்கள். பசியோடு அனுப்புவது எப்படி என்று அவர்களுக்கான போஜனத்தை கொடுப்பதற்கு தம்முடைய சீஷர்களிடத்திலே, பிலிப்பு என்பவர்களிடத்திலே அவர் கேள்வியை கேட்கின்றார். இவர்களுக்கு கொடுப்பதற்கு தேவையானவைகள் இருக்கின்றனவா என்று. அவர் சொல்லுகின்றார், இல்லை, ஏதோ கொஞ்சம்தான் இருக்கிறது என்று. ஆனாலும் தேவன் அவ்விடத்திலே வந்த அத்தனை ஜனங்களையும் 5000 பேர் மத்தியிலே இருந்தாங்க, எல்லோருக்குமே அவர் திருப்தியான போஜனத்தை கொடுத்து மீதம் 12 கூடை நிறைய எடுக்கத்தக்கதாக திருப்தியாக அனுப்பிவிட்டார். இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களோடு கூட கப்பர்நகூமுக்கு சென்று விட்டார். அங்கே இங்கே திருப்தியாக உணவு சாப்பிட்டார்கள் இல்லையா? இந்த ஜனங்கள் இயேசுவை தேடுகின்றார்கள். தேடி தேடி காணவில்லை என்று கப்பர்நகூமுக்கு அங்கே போன பொழுது, ரபி, நீங்க இங்கேயா இருக்கிறீங்க? நாங்க எங்கேயுமே உங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம் என்று. அப்பொழுதுதான் அந்த ஜனங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார். என்ன? நீங்கள் அழிந்து போகின்ற காரியத்துக்காகத்தான், அழிந்து போகிற போஜனத்திற்காகத்தான் என்ன தேடுறீங்க. ஏன்னா அன்னைக்கு நடந்த அற்புத அடையாளங்களுக்காக நீங்க என்ன விசுவாசிக்கல, நீங்க திருப்தியாக உணவு சாப்பிட்டீங்க, திருப்தியான போஜனம் கிடைத்ததினால் தானே இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க என்று 26வது வசனத்திலே சொல்லுகின்றார். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பதாக. ஆம், எனக்கு அன்புக்குரியவர்களே, அநேகர் இன்றைக்கு இயேசுவை தேடுவது இதற்காகத்தான். இயேசுவினிடத்தில் வருகின்ற பொழுது ஏதோ நம்முடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் என்றும், நம்முடைய வியாதியாக இருக்கலாம், கஷ்டங்களாக இருக்கலாம், தேவைகளாக இருக்கலாம், அது உணவோ உடையோ உறைவிடமோ ஏதோ ஒரு காரியங்கள், அதற்காகவே இன்றைக்கு இயேசுவை தேடி வருகின்றவர்கள் உண்டு இல்லையா? அப்பேற்பட்டவர்களை பார்த்து என் இயேசு சொல்லுகிறது என்ன தெரியுமா? அழிந்து போகின்ற போஜனத்திற்காக என்னை தேடாதீர்கள், நித்திய ஜீவன் வரைக்கும் அந்த நித்தியத்தை கொடுக்கின்ற போஜனமாகிய என்னை உண்மையாக விசுவாசியுங்கள், அதுதான் மெய்யான போஜனமாக இருக்கிறது என்று. ஏனெனில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம். அந்த ஜனங்களிடத்தில் அதை போதித்து சொல்லுகின்றார், இது வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் நான் என்று. அந்த ஜனங்கள் என்ன சொன்னாங்க? மோசே தான் அன்றைக்கு வானத்திலிருந்து அப்பங்களை இறங்க செய்து ஜனங்களுக்கு கொடுத்தார்கள் என்று இயேசு சொல்லுகின்றார். ஆமா, மோசே கொடுத்தான், அந்த அப்பத்தை புசித்தவர்கள் அவர்கள் மரித்து விட்டார்கள். ஆனால் என்னை இன்றைக்கு போஜனமாக ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் வருகின்றவனை நான் புறம்பே தள்ளுகிறவர் அல்ல, என்னை புசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், அவனுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்படும். என்னை போஜனமாக விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவன் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறது மட்டுமன்றி அவனுக்கு ஒரு காலும் பசி ஏற்படாது, தாகம் ஏற்படாது என்று தேவன் தன்னை ஜீவ அப்பம் என்று சொல்லிக் கொடுக்கின்றார். ஆனாலும் அந்த ஜனங்களுக்குள் விசுவாசம் இல்லை. அவர்கள் இயேசுவுடன் இருந்தும் கூட ஜீவ அப்பம் என்று நம்பவில்லை. மெய்யான போஜனம் அவர் என்று அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அநேக நேரங்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாமல் ஆண்டவர்கிட்ட போனா நம்முடைய கண்ணீர் துடைக்கப்படும், தேவைகள் சந்திக்கப்படும், நமக்கானவைகள் திருப்தியாக கொடுக்கப்படும் என்று வெறும் ஒரு அற்புதத்திற்காகவே இன்றைக்கு அநேகர் இயேசுவை தேடி வர்றாங்க இல்லையா? அவர் அற்புதங்களை செய்கிறார் என்று கேள்விப்பட்டே அநேக ஜனங்கள் வந்தாங்க. யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்துல பார்க்கிற பொழுது கூட அங்கே ஒரு ராஜாவின் மகனுக்கு வியாதியினால் மரித்து போகின்ற ஒரு நிலைமையில இருக்கிற பொழுது இயேசுவினிடத்தில் தேடி அந்த மனிதன் வருகின்றான். இயேசுவை கேள்விப்பட்டு அப்பொழுது அவர் வார்த்தையை சொன்னார், நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காணாவிட்டால் விசுவாசிக்க மாட்டீர்களே. இயேசு என்பவர் ஜீவனுள்ளவர், மரித்து போனாலும் அவரால் எழ செய்ய முடியும் என்று நிச்சய நம்பிக்கையும் விசுவாசி உங்களுக்குள்ள இல்லை. அதனாலதான் தேடி தேடி இந்த காரியங்களை செய்யுங்க செய்யுங்கன்னு இன்னைக்கு தேவைக்காக மட்டும் என்னை தேடி வருகிறீங்க. அந்த ராஜாவின் மகன் இயேசு சொன்ன அந்த மணித்துளி அளவில் அவன் சுகமடைந்தான் என்பதனை கண்ட பிறகு அவர்களும் அவர்கள் வீட்டாரும் விசுவாசித்தார்கள் என்று பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இப்படியாக அற்புதத்தையும் அடையாளத்தையும் பார்த்தால்தான் விசுவாசிப்பேன், நான் தொட்டு பார்த்தால்தான் நம்புவேன் என்று சொல்லுகின்றவர்களாக இராமல் கண்டு விசுவாசிக்கின்றவர்களை பார்க்கிலும் காணாமல் விசுவாசிக்கின்றவர்கள் பாக்கியவான்கள். என் அன்பு இயேசுவின் அறிந்த பிள்ளைகளாகிய உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், நம்ம ஏசப்பா கிட்ட நம்ம தேவைகளை சொல்லலாம், தவறு இல்லை. நமக்கானவைகளை திருப்தியாக கொடுப்பவரும் அவர் ஒருவர் தான், அவராலே தான் ஆகும். ஆனால் நீங்கள் அந்த தேவைக்காகவும் அந்த திருப்திக்காகவும் மட்டும் இயேசுவை தேடுகின்றவர்களாக இராமல் எல்லாவற்றையும் கொடுப்பவர் அவர் ஒருவர். ஜீவ அப்பமாகி அவரை உங்கள் போஜனமாக ஒவ்வொரு நாளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால் அவரை முழுமையாக விசுவாசிக்கிறது தான் அவரை ஏற்றுக்கொண்டதற்கு சமம். என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் எத்தனை காரியங்கள் நடந்தாலும் ஜீவன் கொடுக்கின்ற ஜீவ வசனங்கள் அவரிடத்தில் மட்டும்தான் உண்டு என்று அறிந்து அந்த நித்திய ஜீவனுக்காக நீங்கள் அவரை விசுவாசிக்க வேண்டும். ஏனெனில் நித்திய ஜீவன் அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இன்றைக்கு நம்ம இந்த உலகத்துல வாழுகிற நாட்கள் பல நூற்றாண்டுகள் அல்ல. எப்பொழுது எந்த மணித்துளி எந்த நொடி நமக்கு தெரியாது. ஆனால் இயேசுவை நீங்கள் தேவைக்காக மட்டும் தேடுகின்ற பொழுது நித்திய ஜீவனை இழந்து விடுவோம். என் அன்பு ஜனமே, கொஞ்ச காலம் வாழப்போகின்றோம் இல்லையா? அந்த கொஞ்ச காலத்துல நம்ம தேவைகளை அவர் சந்திக்க வல்லமை உள்ளவர். என்னிடத்தில் வந்தவனை நான் ஒருக்காலும் புறம்பே தள்ளுவதில்லை என்று இதே அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு இந்த வார்த்தைகளை சொல்லி இருக்கின்றார். அன்பு ஜனமே, நீங்க இயேசப்பாவை நம்பி அவரை விசுவாசித்து அவரையே போஜனமாக உட்கொண்டு ஒவ்வொரு நாளும் அவர்கிட்டயே சார்ந்து அவரே போதும்னு வாழ்ந்து பாருங்க. காவலில் வைக்கப்பட்டிருந்தாலும் விடுதலையை கொடுப்பார். ஏன் பேதுரு அவரிடத்துல சிறைச்சாலை அடைக்கப்பட்ட பொழுதா இருக்கலாம், பவுல் அடைக்கப்பட்ட பொழுதாக இருக்கலாம். கர்த்தர் மறந்தா போனார்? இயேசு அவர்களை அப்படியே போகட்டும் என்று கைவிட்டாரா? இல்லை அல்லவா? அவர்களுடைய வேண்டுதல் எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று இருந்ததா? இல்லவே இல்லை. ஆண்டவருக்காக வாழ்ந்தோம், அவரே போஜனமாக உட்கொண்டு அவருக்காக நின்றோம். இந்த காரியங்கள் நடந்தது, தேவன் பார்த்து கொள்வார் என்று பேதுருவை பாருங்க, தூங்குறாரு சிறைச்சாலைக்குள்ள இருந்து. நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? என் வாழ்க்கை இன்னைக்கு சிறைக்குள்ள இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அழுது கொண்டே இருக்கிறோம், புலம்பிக் கொண்டே இருக்கிறோம், போராடி கொண்டு இருக்கிறோம், வாதம் செய்து கொண்டு இருக்கின்றோம், குறை சொல்லிக் கொண்டு இருக்கின்றோம், முறுமுறுத்து கொண்டு இருக்கின்றோம். அன்பு ஜனமே, வேதத்தை படி இங்க உட்கார்ந்து கர்த்தரை கிட்ட அவரை போஜனமா ஏற்றுக்கொண்டு நித்திய ஜீவன் வரைக்கும் என் தேவனுக்காக நான் நிற்பேன், அவரை மட்டும் விசுவாசிப்பேன், அவர் தான் எனக்கு எல்லாம். நீங்க வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட கேடுகள் வந்தாலும் அதனை மாற்றி அமைப்பதற்கு அவரால் ஆகும். நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கானவைகளை அவர் பார்த்து கொள்வார். இன்றைக்கு அவரை தேடாம உங்க சூழ்நிலையை மட்டும் பார்த்து அதற்காக அவரை தேடுறீங்க. அதனாலே இன்னும் வெளியே வர முடியாமல் உள்ளே சிக்கி கொண்டிருக்கிறீங்க. அதை மறந்து இயேசுவை மட்டும் உண்மையான போஜனமா, அழிந்து போகாத போஜனமாகிய அவருக்குள்ள நிலை நின்று அவரை மட்டும் தேடுங்க. உங்கள் காரியங்கள் அவரால் கொடுக்கப்படும். ஜெபிப்போமா?
அன்பின் நல்ல தகப்பனே, அழிந்து போகின்ற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவனை கொடுக்கும் போஜனமாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது தான் மெய்யான போஜனம் என்று நீங்க கற்றுக் கொடுத்தீங்க ராஜா. இன்றைக்கு எங்களுடைய உணவுக்காக, உடைக்காக, வியாதிக்காக, துன்பத்திற்காக, கஷ்டங்களுக்காக, கடனுக்காக, எத்தனையோ காரியங்களுக்காக எங்கள் சிறைப்பட்டு போன இந்த அனுபவத்திற்காக பாரத்தோடு உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறோமே தவிர, நித்திய ஜீவனை அருளும் ஜீவ வார்த்தைகள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லி அந்த உபதேசத்தை கேட்க எண்ணமற்றவர்களாய், உம்மை அதிகமாய் நேசிக்க விருப்பமற்றவர்களாய், உமக்குள்ளே வாழ்கின்ற ஒரு நினைவுகள் மட்டும் போதும் என்கின்ற எண்ணமற்றவர்களாய், எங்களுக்காக, எங்கள் திருப்திக்காக உம்மை தேடிக்கொண்டிருக்கிறோம் ராஜா. தகப்பனே, இன்று முதல் நாங்கள் அழிந்து போகின்ற போஜனத்திற்காக அல்ல, அழியாமையின் ஜீவனை தரித்து கொண்டு இயேசுவோடு கூட எங்கள் நித்திய ஜீவனிலே நாங்கள் பங்கடைந்து உம்மை துதித்து பாடுகின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு, அதற்காகவே ஜீவ அப்பமாகிய உம்மை நாங்கள் ஒவ்வொரு நாளும் போஜனமாக ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு பெலனையும் வாஞ்சையையும் தாகத்தையும் எண்ணத்தையும் நீங்க உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி எங்களை உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம். கர்த்தர் நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.